முத்துவும் மீனாவும் பாட்டியோட 80வது பிறந்த நாளுக்கு ஒரு நகை வாங்கி பரிசளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ஆனா கையில காசு இல்லாதங்காட்டிக்கு பாட்டி மீனாக்காக போட்ட நகை வந்துட்டு விஜயாட்ட கொடுத்து வச்சிருக்கதை வாங்கி அதை வித்துட்டு பாட்டிக்கு நகை வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ஆனா இங்க விஜயாவும் மனோஜும் சேர்ந்ததை மீனாவோட நகையை வித்துட்டு கவரிங் நகை வாங்கி வச்சிருக்காங்களே. ஆனா அது தெரியாத மீனாவும் முத்துவும் பாத்தீங்கன்னா அந்த நகையை வாங்கிட்டு இங்க நகை கடைக்கு வராங்க. அப்ப மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க, இது எனக்கு தெரிஞ்சவங்களோட கடை தாங்க, அதனால விலையை பத்தி நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டாம், நம்மளுக்காக அவங்க முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்ப அவங்க பாட்டிக்காக ஒரு நகையை செலக்ட் பண்றாங்க. அது ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிருக்குங்காட்டிக்கு விலையை கேட்கறாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா அதை செக் பண்ணிட்டு 2.5 லட்சம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்ப மீனா இருந்துட்டு சரிங்க, அப்ப என்னோட செயினும் விலையிலும் வித்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாத்தீங்கன்னா அவங்களோட நகையை எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அந்த நகையை செக் பண்ணிட்டு போலின்னு தெரிஞ்சதுமே இங்க முத்துவும் மீனாவும் பயங்கரமா திட்டுறாங்க. என்னங்க போலி நகை கொண்டு வந்து கொடுத்து ஏமாத்துறீங்களா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாரு. அவர் இப்படி சொல்றதை எதிர்பார்க்காத மீனாவும் முத்துவும் பாத்தீங்கன்னா இங்க பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. ஆனா அந்த நகை கடைக்கார் பாத்தீங்கன்னா எவ்வளவு தைரியம் இருந்தா போலியான நகை கொடுத்துட்டு புது நகை வாங்கலாம்னு சொல்லி வந்திருக்கீங்க, இருங்க உங்களை இப்பவே போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்றதுக்கு போறாரு. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவப்பட்டுட்டு யாரோட நகையை பார்த்து கவரிங் நகைன்னு சொல்ற, இது எல்லாமே ஒரிஜினல் தெரியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போடுறாரு. கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த கடையோட ஓனர் உள்ள வராரு. உள்ள வந்தவர் பாத்தீங்கன்னா என்னப்பா பிரச்சனை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப அவர் சொல்றாரு, பாருங்க மாமா, போலி நகை கொண்டு வந்து கொடுத்துட்டு புது நகை வாங்கலாம்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவப்பட்டுட்டு யோ யாரோட நகையா போலி நகை அப்படின்னு சொல்லி எகிரிட்டு வராரு. அப்ப அந்த ஓனர் பாத்தீங்கன்னா இருப்பா பேசிட்டு இருக்கிற பொறுமையா இரு அப்படின்னு சொல்லவும் அப்பதான் மீனாவை பாக்குறாரு. வாமா மீனா, நீ எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா சொல்றாங்க, இவர் என்னோட வீட்டுக்காரர் தாங்க, என்னோட பழைய நகையெல்லாம் கொடுத்துட்டு புது நகை வாங்கலாம்னு சொல்லி தான் நான் இங்க வந்தேன், ஆனா இவர் என்னமோ எங்களோட நகையில கவரிங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அவர் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் கிட்ட விசாரிக்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்கள செக் பண்ணிட்டோம், எல்லாமே கவரிங் தான் அப்படின்னு சொல்லவும் அப்ப அவர் வந்துட்டு சரி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவம் மீனாவை இங்க தனியா கூட்டிட்டு வராரு. ஆனா அந்த ஓனரோட மச்சான் பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களெல்லாம் உள்ள தள்ளணும், இந்த மாதிரி எத்தனை கடையில போய் இந்த மாதிரி ஏமாத்துறாங்களோ அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வந்துருது. அப்ப அந்த ஓனர் வந்துட்டு நீ பேசாம இரு, இது இந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், ரொம்ப வருஷமா நம்ம கடையில தான் அவங்க நகை வாங்கிட்டு இருக்காங்க, நான் பேசிக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் மீனா கிட்ட சொல்றாரு, இங்க பாருமா, நகையை வந்து அவங்க செக் பண்ணாலே தெரிஞ்சு போயிரும் எது கவரிங்க எது கோல்டுன்னு சொல்லிட்டு, எனக்கு உண்மையான நம்பிக்கை இருக்குமா, ஆனா இங்க வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீ எதுக்கும் உங்க வீட்டுல போய் விசாரிச்சு பாருமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து இருந்துட்டு ஏங்க எங்களோட நகை எங்களுக்கு தெரியாதா, நாங்க தான் கோல்டுன்னு சொல்றோம்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனா இருந்துட்டு நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா இது என்னோட நகை தான்ண்ணா, அது எப்படி கவரிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் நீ புரிஞ்சுக்க மீனா, இங்கே இல்லை நீ வேற எந்த கடையில வேணாலும் போய் செக் பண்ணிப்பாரு, நாங்க இங்க வந்து ஒரு டைம் செக் பண்ணாலே அது கவரிங்கா இல்லையான்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிரும், நீ நான் சொல்ற மாதிரி கேளு, வீட்டுல போய் எதுக்கும் நீ போய் விசாரிச்சு பாரு அப்படின்னு சொல்லி பொறுமையா சொல்றாரு. அதை கிட்ட மீனாவும் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் எதுக்கு நம்ம கிட்ட பொய் சொல்லணும், இங்க வேற ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிட்டு வெளியில வராங்க. இங்க முத்துவோ பயங்கர கோவத்துல இருக்காரு. அவனுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா மீனா, என்னமோ நம்மளை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்றான், நம்மளை பார்த்தா என்ன திருடுங்க மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு கத்துறாரு. இதுல வேற ஏதோ தப்பு நடந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு என்ன மீனா சொல்ற, பாட்டி கொடுத்த நகை வந்து என்ன கவரிங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா சொல்றாங்க, நான் அப்படி சொல்லலைங்க, நம்மளோட நகை வந்துட்டு கோல்டுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், ஆனா இவங்க எதுக்காக பொய் சொல்லணும், நாம இவங்க மேல கோவப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்ல, நீங்க வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு போய் அத்தை கிட்ட இதை பத்தி என்ன ஏதுன்னு சொல்லி பேசலாம் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வராங்க. ஆனா எங்க வீட்டுல விஜயா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பயத்துல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த முத்துவும் மீனாவும் திடீர்னு எதுக்கு நகையை கேட்டு வாங்கணும்? ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி அத்தையோட பிறந்த நாளுக்காகத்தான் போட்டுக்கலாம்னு சொல்லி வாங்கியிருப்பாங்களோ? ஆனா அதுக்காக தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னா எதுக்கு நகையை வாங்கணுமே ரெண்டு பேரும் கிளம்பி வெளியில போயிருக்காங்க? எனக்கு என்னமோ அது சரியா படவே இல்லையே, இந்த மனோஜால நான் என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.